வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்கள், ராசி பலன்கள், பரிகாரங்கள், அதற்கான மந்திரங்களை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக தெளிவாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கிரக நிலைகளின் அடிப்படையில் வந்து பன்னிரெண்டு ராசிகள் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்களில் அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களில் நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நம்ம கையில் ஒரு பத்து பைசா கூட நிற்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவில் நாம் எப்படியெல்லாம் இருந்தால் பணத்தை வந்து சேமிக்கலாம், அதற்கான எளிய பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு என்னென்ன தெய்வங்களை நம்ம கும்பிடணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு நேரடியாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி சில ராசிக்காரர்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அது அவர்களிடம் தங்காது. காரணம், அவர்கள் செலவழிக்கும் பாணி. ஒவ்வொருவரும் பணத்தை சம்பாதிக்க கடினமாக உழைக்கிறோம். ஆனால் அந்த பணத்தை சேமிக்க அறிவும் செலவுக்கு கட்டுப்பாடும் இருந்தால்தான் நிஜமான நிதிநிலை உறுதி செய்ய முடியும். ஆனால் சில ராசிக்காரர்கள் மட்டும்தான் பணத்தை திட்டமிட்டு சேமிக்க இயலும். மற்றவர்கள் அவர்கள் சம்பாதிக்கும் அளவுக்கு அதிகமாக செலவழித்து நாளைய தேவையை பற்றி சிந்திக்காமல் பழக்கப்பட்டிருக்கப்பட மாட்டார்கள். அந்த வகையில் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பணம் தங்காத ராசிகள் எவை என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மேச ராசி. ஜோதிட கணிப்புகளின்படி மேச ராசிக்காரர்கள் பணத்தை சேமிக்க தெரியாதவர்கள் என சொல்லப்படுகிறார்கள். ஒரு பொருளை பார்த்த உடனே அது உண்மையில் தேவைப்படுகிறதா இல்லதா இல்லையா என்பதை பற்றியே யோசிக்காமல் உடனடியாக வாங்கிவிடும் பழக்கம் இவர்களிடம் உள்ளது. விருப்பம் வந்ததும் வாங்குவது என்பது இவர்களின் இயல்பு. அவர்கள் விரும்பும் ஒவ்வொரு பொருளையும் வாங்கும் வரை நிம்மதியாக இருக்க முடியாது. இதன் விளைவாக எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணம் நீண்ட நாள் தங்காது. பணம் குறைந்து விட்டாலும் தீவிரமாக செலவழிக்கும் போக்கால் சேமிப்பு என்பது மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு சவாலாகவே மாறுகிறது. ஆனால் சிறு திட்டமிடல், கட்டுப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்தால் இவர்களும் நிதிநிலையில் முன்னேறலாம். இரண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா மிதுன ராசி. ஜோதிட கணிப்புகளின்படி மிதுன ராசிக்காரர்கள் பணம் வருகிறதோ இல்லையோ செலவழிப்பதில் எந்த தயக்கமும் இல்லாதவர்கள்.
குறிப்பாக புதிய தொழில்நுட்ப சாதனங்கள், ஃபேஷன் பொருட்கள், மற்றவர்களுக்கு இன்னும் தெரியாத புதிய ட்ரெண்ட்கள் இவை வந்ததும் உடனே வாங்க வேண்டும் என்ற ஆவல் இவர்களுக்கு இருக்கும். அந்த பொருள் உபயோகமாக இருக்கிறதா தேவையா என்பதை கூட யோசிக்காமல் வாங்கிவிட்டு பின் அதை பற்றி தான் சிந்திப்பார்கள். இதனால் இவர் இவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் பண நிர்வாக கட்டுப்பாடு இல்லாததால் சேமிக்க முடியாமல் போய்விடும். சிம்ம ராசியினர் ஜோதிட கணிப்புகளின்படி சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிகம் செலவழிப்பார்கள். சொகுசு கார்கள், விலையுயர்ந்த நகைகள், பிரீமியம் பிராண்டுகள் இவை மீது இவர்களுக்கு தீராத ஈர்ப்பு. அவர்களது வாழ்க்கை வெளியே பிரபஞ்சமாக மெருகாக இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கம். ஆனால் இதே பழக்கம்தான் சேமிப்பு பழக்கத்தை பெரிதும் பாதிக்கிறது. அவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணம் ஒரே மாதிரியான பாசாங்கு செலவுகளில் வேகமாக ஓடிவிடும். நிலையான நிதிநிலை உருவாக்கம் இவர்களுக்கு திட்டமிடல், செலவு கட்டுப்பாடு ஆகியவை மிகவும் தேவை. பணத்தை வெறும் பதட்டத்திற்கு அல்ல, பாதுகாப்புக்கு சேமிக்க தொடங்கினால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை மேலும் வலுவாகும். அடுத்ததாக தனுசு ராசி. ஜோதிட கணிப்புகளின்படி தனுசு ராசிக்காரர்கள் பணம் செலவழிப்பதில் கட்டுப்பாடின்றி பழக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எதையாவது வாங்க வேண்டும் என்ற உணர்ச்சி, சாதாரணமான முடிவுகள் இவர்களிடம் சாதாரண விஷயமாக உள்ளது. சிறிய செலவுதானே என எண்ணிக்கொண்டே பல தேவையற்ற பொருட்களுக்கு பணத்தை வீணாக செலவழிக்கின்றனர். அந்த சிறு செலவுகள் சேரும்போது பெரும் சுமையாக மாறுகிறது. இவர்களிடம் தொழில் அறிவும் வாய்ப்புகளும் இருப்பினும் செலவின கட்டுப்பாடு இல்லாததால் சேமிக்க முடியாமல் போகிறது. இது நீண்டகால நிதிநிலையத்தன்மையை பாதிக்கும். ஸோ இந்த நாலு ராசிக்காரர்களும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இது நமக்கு தேவைதானா, இது நம்ம லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத ஒன்றுக்கு நூறு டைம் சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா பணம் உங்களுது, ஒவ்வொரு காசும் நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிச்ச பணம். ஸோ அந்த கஷ்டத்தோட அந்த பணத்தோட கஷ்டம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் எந்த ஒரு மாற்றமே பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க. ரொம்ப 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 தீர்க்கமான முடிவெடுத்ததுக்கு அப்புறமா செலவு செய்யுங்க. ஸோ என்னதான் மற்றவங்க உங்கள் மனசை மாற்றினாலும் உங்கள் மனசாட்சி தான் உங்களுக்கு கடவுள். ஸோ நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் உங்கள் மனசு கேட்கணும் அப்படின்னு நீங்களே உங்களை நீங்களே வடிவமைச்சுக்கங்க. அப்போ தான் இந்த நாலு ராசிக்காரர்களும் வாழ்க்கையில் மேன்மேலும் நல்லா வருவீங்க. ஸோ இதற்கு எளிய பரிகாரம் ஒன்றே ஒன்று தான், ஒன்றும் பண்ண வேண்டாம். காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு வீட்டில் பூஜையில் வீட்டில் சாமி படம் இருந்ததுன்னா ஒரு சாமிக்கு வந்து விளக்கு பத்து தீபம் போட்டு கையெடுத்து கும்பிட்டு அருகில் கீழே விநாயகர் கோயில் இருந்துன்னா போய் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு வந்து தெள்ள தெளிவாக உங்களோட அன்றாட வாழ்க்கையை வந்து கவனிங்க. அந்த விநாயகர் உங்களுக்கு நற்பலனையே வழங்குவார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.